ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷன்ல double six double six angel number type பண்ணுங்க. Double six double six angel number என்ன மீன் பண்ணுதுன்னா, உங்களோட லைஃப்ல பழைய, அதாவது உங்களோட ஃபேமிலி ஃபேமிலியா ஏதாவது பிரச்சனைகள் வந்து வழி வழியா நடந்துட்டே இருக்கு, அது வந்து ஒரு கார்மிக்கா நடந்துட்டு இருக்கு, கர்ம வினைகள் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த ஏஞ்சல் நம்பர் பார்க்குறப்போ அதெல்லாம் பிரேக் ஆக போகுது, உங்களோட லைஃப் இங்கேருந்து பெட்டர் ஆக போகுது. அதே மாதிரி உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, குழந்தைகளுக்கும் வந்து அது பெட்டரான டைமை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி இந்த மெசேஜ் வந்து டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வந்து நல்லதா தான் பண்றீங்களா, யாருக்கும் எந்த கெடுதலும் இதுல இல்லை இல்லை அப்படின்றத வந்து ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் வந்து டபுள் செக் பண்ணும். நீங்க எவ்வளோ நல்லது செய்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல விஷயங்கள், நல்ல கர்மாவை வந்து லைஃப்ல ஈர்க்க போறீங்க. அதே மாதிரி கெட்டது பண்ணாலும் அது நடக்கும். அதனால நல்லது மட்டும்தாமா பண்றோமா அப்படின்றத ரீசெக் பண்ணிட்டு நீங்க உங்களோட வேலைகளை பாருங்க. ஓகே, இப்போ வந்து டாரோ ரீடிங் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ரேக்கி கிளாஸ் வந்து ஜான்வரி மூணாம் தேதி இருக்கு. இந்த மூணாம் தேதி வந்து ரேக்கி கிளாஸ்க்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கம்ப்ளீட்டா. இது வரைக்கும் நிறைய பேர் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க, பண்ண முடியாம வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு அப்படின்னா இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பா வாங்க. ரேக்கி வந்து லைஃப்ல பெரிய மேஜிக்கை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி காட்டும். ஒரு அமேசிங்கான சேஞ்சை லைஃப்ல பார்ப்பீங்க. அது எண்ணி ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்லேயே நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதை லைஃப் லாங் பண்றப்ப படிப்படியா நல்ல மாற்றங்கள் உங்களோட லைஃப்ல பார்க்க முடியும். ஓகே, இப்போ நம்ம டாரட் ரீடிங்க்கு வரலாம். ஒன் டூ த்ரீ இந்த மூணு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரை வந்து ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். ஓகே, இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்கள சிலர் வந்து சில தப்பான விஷயங்களுக்கு உங்களை தூண்டலாம். அது வந்து எதுவாகவும் இருக்கலாம். அதாவது அடுத்தவங்களை பற்றி தப்பாக பேசுறதுக்கும் உங்களை ஒரு தூண்டுதலாக உங்ககிட்ட வந்து ஒரு இது பண்ணிடலாம். அதை வச்சு நீங்கள் வந்து பேசுறது, நீங்கள் பேசுறது போய் தப்பாக கன்வே ஆகும். ஸோ அதே மாதிரி தப்பான ஹேபிட்ஸ்க்கு உங்களை இழுத்துட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுல எல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப சேஃபாக இருந்துக்கோங்க. உங்களை நீங்களே வந்து பயங்கர ஒரு ஷெல்குள்ள போட்ட மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்குள்ள நான் போவே மாட்டேன், தப்பான காரியங்களுக்கு போவே மாட்டேன், ஹேபிட்ஸ் நான் எடுத்துக்கவே மாட்டேன்னு பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்துக்கோங்க. அப்படி இருந்தீங்கன்னா தான் சேஃபர் ஜோன்ல இருக்கு. இல்லாட்டி உங்களை எங்கேயாவது போய் லாக் பண்ணி விட்டுருவாங்க. அதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்பவே உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸாக கொடுக்கும். அதே மாதிரி பண ரீதியான விஷயங்கள்ல சிலர் வந்து உங்ககிட்ட ஏமாத்துறதுக்கான சான்ஸ் இருக்கு. அதுவும் வந்து பண ரீதியான விஷயத்துல ஒரு பிஸ்னஸ் டீல் எல்லாம் உங்க கூட வந்து நைட் டைம்ல வந்து பேசுறாங்க, இது டின்னர் டைம்ல இந்த பிளான்ஸ் எல்லாம் பண்றாங்க, உங்களை வந்து பர்சனலா கூப்பிட்டு வந்து இந்த பிளான்ஸ் பண்றாங்க அப்படின்னா அதுவும் வந்து எங்கேயோ தப்பா இருக்குன்றத புரிஞ்சுக்கோங்க. நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போங்க. அதே மாதிரி உங்களோட குடும்பத்துக்கு உங்களோட குலதெய்வத்தோட பிளெஸிங்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த குலதெய்வத்தோட பிளெஸிங்ஸ் தான் உங்களோட ஒவ்வொரு பிரச்சனைகள்ல இருந்தும் மீட்டு எடுத்துட்டு வருது. அதனால குலதெய்வ வழிபாடை நீங்க எங்கேயுமே வந்து விட்டுறாதீங்க. அவங்களோட ஒரே ஒரு பிடிப்பு தான் வந்து உங்களை உங்களோட வாழ்க்கையிலே வந்து நெக்ஸ்ட் லெவல்ல கூட்டு போகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்க ஒரு நிறைய விஷயத்துல உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இது வரைக்கும் எடுத்துட்டீங்க, உங்களுக்கே நிறைய தெரியுது. அதனால வந்து எமோஷ்னலா வந்து எதுக்கும் வந்து நீங்க அடிப்பணியவே வேண்டாம். நீங்க எது ப்ராக்டிக்கலா அதை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ எமோஷ்னலா சிலர் வந்து பிளாக்மெயில் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்க அது வெறும் பிளாக்மெயில் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. எங்கேயும் எந்த ட்ராப்குள்ளேயும் நீங்க போய் விழுந்துடாதீங்க. உங்களுக்கு வந்து வேற புது வாய்ப்பு, நீங்க ஒரு வேலையில இருக்கீங்கன்னா சில புது வாய்ப்புகள் உங்களுக்கு அட்ராக்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அது நீங்க வேலையில இருக்கையிலேயே புது வாய்ப்புகள்லாம் வந்து ஏற்படும். ஸோ அந்த வாய்ப்புகளுமே வந்து உங்களுக்கு நல்லதா தான் அமையும். பட் அதுக்கு போறதுக்கு உண்டான அமைப்பு வந்து டக்குன்னு உங்களால பண்ண முடியாது. அதே மாதிரி பிஸ்னஸ் ரீதியாகவும் சரி, இப்போ ஒரு புது சான்சஸ் ஏற்படும். பட் அதுக்கு ஒரு வெயிட்டிங் டைம் வந்து நீங்க இந்த நேரத்துல வந்து கொடுப்பீங்க. அதுக்கு உண்டான ரிசல்ட் வந்து பாக்குறதுக்கு, இப்போ நீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் வந்து பண்ணிருக்கீங்கன்னா அதுக்கு உண்டான ரிசல்ட் பாக்குறதுக்கு கொஞ்ச நாள் வந்து போற மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா தெரியும், நம்ம பர்ஃபெக்டா நம்மளோட டைம் அண்ட் மணியை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், அது வெயிட்டிங் பண்றது நமக்கு பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கு நல்ல சேஞ்சஸை கொடுக்குன்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஹெல்த் ரீதியான விஷயங்கள்ல ஆஹ் ஒரு சின்ன சின்ன டயர்ட்னஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு டவுன் ஆகிறது, டயர்ட் ஆகிறது, படுத்துக்கலான் இருக்கிறது, இந்த ஒரு சின்ன சின்ன டவுன் டைமை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து அது எண்ணி ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ்ல வந்து நீங்க ஒரு படுத்து எந்திரிக்கிறீங்க, ரிலாக்ஸ் பண்றீங்க அப்படின்னா அது வந்து சரியாயிடும். அது ரொம்ப நாள் கணக்குல அதிகமா வந்து இருக்காது, சும்மா ஒரு ஹவர்ஸ் கணக்குல தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி ரீதியான விஷயங்கள்லாம் வந்து ஃபேவரபிளா இருக்கு. ஃபேமிலியில வந்து ரொம்ப நாள் பேசாதவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அவங்க உங்ககிட்ட வந்து நல்லா பேசுவாங்க, நல்லா விசாரிப்பாங்க, குழந்தைங்களை பத்தி விசாரிப்பாங்க, எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்களும் வந்து ரொம்ப ஃப்ராங்காக பேசுவீங்க. சில இன்விடேஷன்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க, அந்த இன்விடேஷனை அக்செப்ட் பண்ணி போவீங்க. சிலர் உங்களோட குடும்ப நபர்களோட ரொம்ப நாள் போகாத வீட்டுக்கு போறதுக்கு உண்டான அமைப்பு வந்து இந்த வாரம் நல்லாவே இருக்கு. ஓகே, சில உங்களுக்கு வந்து சில ஹெல்ப் வந்து குடும்பத்திட்ட இருந்து தேவைப்படலாம். பட் அது ஆன் டைம்ல இப்ப கிடைக்காது, பண்றேன்னு சொல்லுவாங்க, டிலே பண்ணுவாங்க. பட் இப்ப கிடைக்கலனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு கண்டிப்பா கொடுப்பாங்க. அதனாலயுமே வந்து நீங்க எதுவுமே வந்து நம்ம ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்கோம், நமக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு நினைக்க வேண்டாம். இப்போதைக்கு வந்து கொஞ்ச நாள் வெயிட்டிங் டைம் உங்களுக்கு நிறைய விஷயத்துல இந்த வாரம் வந்து வெயிட்டிங் டைம்ல இருக்கிறது பெட்டரா இருக்கு. உங்களுக்கு வந்து என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு இந்த விஷயம்னா அது கொஞ்சம் வெயிட்டிங்ல போட்டுருங்க. ஒரு அஞ்சு நாள் வந்து கம்ப்ளீட்டா அஞ்சு நாள் கழிச்சு முடிவு பண்ணலான்னு போடுங்க. அந்த அஞ்சு நாள்லயே உங்களுக்கு நிறைய விஷயம் உண்மைகள்லாம் தெரிய வர ஆரம்பிக்கும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல double six double six angel number type பண்ணுங்க.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு இந்த வாரம் நல்ல லக்கியாக இருக்க போது, ஒரு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்க போறீங்க. மனசு வந்து ரொம்ப லைட்டாக இருக்க போது, ஒரு ஹாப்பியான டைம். உங்களுக்கு வந்து பெருசாக எதுவும் வந்து கண்டுக்கவே மாட்டீங்க, அழட்டிக்கவே மாட்டீங்க. உங்களோட வேலைகளில் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. கரெக்டாக உங்களோட வேலைகள் வேலைகளாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி டைமாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் மீட்டிங் டைமாக இருந்தாலும் சரி, எல்லாமே பேலன்ஸ்டாக வந்து வச்சுக்குவீங்க. உங்களோட மனசு வந்து பயங்கர அப்படியே ஒரு என்தூசியாஸ்டிக்கா இருக்க முடியும். அப்படியே ஒரு சின்ன குழந்தைங்களோட எனர்ஜி எப்படி இருக்கும், ஏதாவது ஒரு சாக்லேட் கொடுத்தா அப்படியே வாவுன்னு வந்து வாங்குவாங்கல்ல, அப்படியே புதுசா பாக்குற மாதிரி வந்து ஹாப்பியோட மொமெண்ட்ஸ்ல எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹாப்பி மொமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இந்த வாரம் வந்து கிரியேட் ஆகும். மனசுல இருக்க டிப்ரெஷன்ஸ் எல்லாம் அப்படியே வந்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் அங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் வந்து முதல்ல இதை சாப்பிட்றேன், நான் வந்து முதல்ல நல்லா தூங்கி எந்திரிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களோட செல்ஃப் கேரை இந்த தடவை வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்களோட செல்ஃப் கேரே உங்களுக்கு பெரிய சேஞ்சஸ் ஏற்படுத்தும். சிலர் வந்து உங்ககிட்ட ரொம்ப நாள் பேசல அப்படின்னு நினைச்சவங்க எல்லாம் பேச வருவாங்க. அப்ப வந்து நீங்க கொஞ்சம் ஓவர் ரியாக்டும் பண்ணுவீங்க. நீங்க வந்து இத்தனை நாள் பேசல, இப்ப பண்றீங்க, இப்ப பேசுறீங்க, ஆஹ் இத்தனை நாள் எங்க போனீங்க, அந்த மாதிரி நீங்க சின்ன சின்ன கிளாஷஸை நீங்க உருவாக்குறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. பட் அப்படி அதுவும் வந்து ரொம்ப பெருசா இருக்காது. அது வந்து அவங்களுக்கு இது நீங்க அந்த ஒரு லவ்ல தான் வந்து இப்படி பேசுறீங்க, அதனாலதான் நீங்க இப்படி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்றீங்கன்னு அவங்க ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க. ஸோ அவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ரொம்பவே ஃபேவரபிளா இருக்கு. ஹெல்த் வைஸும் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஹெல்த் வைஸ்ல உங்களோட ஸ்கின் ரிலேட்டடா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ரேஷஸ் வந்திருக்கலாம், ஏதாவது சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துருந்துருக்கலாம். அதெல்லாமே வந்து ஹீல் ஆகிறதுக்கு உண்டான டைம் பீரியடா இருக்கும். இல்லை ஹீல் ஆயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட சில இஷ்யூஸ் இருந்தாலுமே அதுவும் வந்து சரியாயிடும். கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டரா இருக்கு. அதே மாதிரி இப்ப நீங்க வந்து வெளியே எங்கேயாவது போறீங்க அப்படின்னா ரொம்ப ப்ராப்பரா பிளான் பண்ணி போங்க. டைமிங் வந்து இந்த இந்த இத்தனை எட்டு மணிக்கு நான் வெளியே போகணுமா, எட்டு மணிக்கு நான் போறேன், ஒன்பது மணிக்கு வரேன், பத்து மணிக்கு சாப்பிட்றேன், தூங்குறேன், அந்த மாதிரி ஒவ்வொரு டைமுமே வந்து பர்ஃபெக்டா பிளான் பண்ணுங்க. காலையில இருந்து நைட்டு வரைக்குமே உங்களோட டைம் ஷெட்யூல் வந்து பிளான் பண்ணுங்க. நீங்க டைம் போடாம என்ன விஷயம் இந்த வாரம் பண்ணீங்கன்னாலும் எல்லாமே வந்து கொஞ்சம் இழுத்து இழுத்து சில செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய முடியாம மிஸ் ஆகும். அது தேவையில்லாம உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பேர்டனை கொடுக்க கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஸோ அதெல்லாம் மட்டும் நீங்க விட்டுருங்க. அதே மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன பிளாக்மெயில்ஸ் வந்து, பிளாக்மெயில்னா வந்து ரொம்ப பெருசா இல்லை, சிலர் வந்து நீ எனக்கு இது பண்ணலைன்னா நான் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்றது, நீ இந்த வேலை செஞ்சாதான் நான் உனக்கு அந்த வேலையை செஞ்சு கொடுப்பேன் அப்படின்றது, உங்ககிட்ட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ற இடமா இருந்தாலும் சரி, நீங்க எனக்கு இந்த ஃபேவர் பண்ணுங்க அப்பதான் நான் உங்களுக்கு அந்த ஃபேவர் பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன டீல் எல்லாம் வந்து ஏற்படும். அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அது வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டா அதை வந்து ரொம்ப பாசிட்டிவான வேல ஹேண்டில் பண்ணிடுவீங்க. இதுல நீங்க எங்கேயுமே பிரச்சனை பண்ண மாட்டீங்க. ஸோ நீங்க பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ற ஒவ்வொரு விதமும் ரொம்ப வந்து ஒரு பிரமிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களை சுத்தி இருக்கவங்க பரவாயில்லையே, நீ இந்த நேரத்துல கரெக்டா இதை வந்து நீ ஹேண்டில் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் double six double six angel number type பண்ணுங்க. ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்க உங்களுக்கு வந்து வெளியூர் பயணங்கள்லாம் இருக்கும். வெளியூர் பயணங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களை வந்து நிறைய விஷயத்துல அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து நிறைய ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகும். அதாவது நீங்க போய் பேசுற இடத்துல உங்களோட பேச்சு வந்து அடுத்தவங்கள ரொம்ப கவர்ந்திழுக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஃபேஸும் சரி, உங்களோட இன்னசென்ட்டான ஒரு பேச்சும் சரி, இவர் வந்து இந்த பர்சன் வந்து மனசுல வந்து எதுவுமே இல்லாம பேசுறாங்க, இவங்க கூட வந்து நல்லா பழகலாம், இவங்க கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், இவங்க கூட லாங் டைம் வந்து நம்ம பேசணும் அப்படின்ற ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ற இது வந்து அமைப்பு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கு. நீங்க எங்க போனீங்கனாலும் அந்த இடத்துல ஒரு க்ரௌட் கிரியேட் ஆகிற மாதிரியே இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி சில பொருட்கள் வந்து நீங்க கடையில வாங்க போறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப அதோட குவாலிட்டி செக் பண்ணி வாங்க. ஏன்னா நீங்க போய் இந்த டைம்ல எல்லாம் வந்து ஒரு அவசரத்துல எதையாவது வந்து வாங்கிட்டு வந்துருவீங்க. அது ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கலாம், எனிதிங் எதுவாக இருந்தாலும் வீட்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களா இருக்கலாம். கொஞ்சம் ரீசெக் பண்ணி வாங்க, அது நல்ல பொருளாக தான் வாங்குறீங்களான்னு நீங்க. ஏன்னா நிறைய டூப்ளிகேட்டை வந்து வாங்கிட்டு வரதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு, டூப்ளிகேட்டா பர்ச்சேஸ் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இந்த வாரம் இருக்கு. ஸோ அதுல வந்து நீங்க கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு சில ஹெல்த் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து கிரியேட் ஆகலாம். அது சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் வந்து நீங்க போவீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர்றது, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, உங்களுக்கு ரெஸ்ட் டைம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து ஆஹ் உங்களுக்கு சாப்பாடு விஷயத்துல நீங்க சில கண்ட்ரோலை வந்து கண்டிப்பா பண்ணணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களை வந்து யாரெல்லாம் வந்து தப்பா பேசுனாங்களோ, உங்களை வந்து ஏமாத்துனாங்களோ அவங்களுக்கெல்லாம் பயங்கர பதிலடி கொடுக்கக்கூடிய டைம் பீரியட் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கு. அதுக்குண்டான நீங்க எந்த கடவுளை வேண்டுறீங்களோ அவங்களோட எனர்ஜி வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்கா சப்போர்ட் பண்ணுது. உங்களை கம்ப்ளீட்டா நீங்க வந்து எந்திரிக்கவே கூடாது, நீங்க இப்படியே தான் வந்து பயங்கர லோ ப்ரொஃபைல்ல இருந்துடணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. ரொம்ப ஆக்டிவா உங்களால இதனால இருக்க முடியும். உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஆக்டிவ்னஸ்னால உங்களுக்கு எந்த விதமான ஹெல்த் பிரச்சனை வந்தாலும் அதை திருப்பி கம்பேக் கொடுக்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களோட ஃபேமிலியில வந்து எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா உங்களோட பேச்சு நீங்க வெளியெல்லாம் பயங்கரமா பேசுவீங்க, ஃபேமிலிக்குள்ள வந்து தேவையில்லாத வார்த்தைகள் பேசி கொஞ்சம் மாட்டிக்குவீங்க. அது வந்து ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கும். உங்களுக்கு வந்து மனசுல அப்ப தோணும், வெளியில எல்லாரும் என்ன பயங்கரமா புல புகழ்ந்துட்டு இருக்காங்க, இது என்ன நம்ம வீட்டுக்குள்ள இப்படி எல்லாம் பேசுறாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆஹ் பட் நீங்களும் வந்து கொஞ்சம் சைலண்ட் மோட்ல இருந்துக்கிறது பெட்டர். ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா எதுவும் பேசாம இருந்திருக்கிறது பெட்டரா இருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய இடத்துல வந்து பழைய விஷயங்கள் நினைச்சு கொஞ்சம் கில்ட் கான்சியஸ் உங்களோட மைண்டுக்குள்ளே ஏற்படும். அது நம்ம பண்ணியிருந்திருக்க கூடாது, இது நம்ம பண்ணனால தப்பு அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன கில்ட் கான்சியஸ் வந்து வரும். பட் அதெல்லாம் வந்து மறந்துடுங்க. வரக்கூடிய டைம்ல என்ன வருது அப்படின்றத மட்டும் பாருங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து கிடைச்சிடும் உங்களோட கையில. நீங்க வேலை வாய்ப்புல வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் நீங்க செஞ்சுட்டு இருக்க ஒர்க்ல அப்படின்னா அது வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஈக்குவலான ரேஞ்சில் காம்படிஷன் வந்து உங்களோட வேலையில இருக்கும். ஸோ அதை வந்து நீங்க மீறி எடுத்துட்டு போகணும் அப்படின்னா அதுக்கு உங்களோட எஃபர்ட்ஸ் வந்து அந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸ்ட்ராங்கா இருக்கிறப்ப கண்டிப்பா உங்களுக்கு உங்களுக்கு உண்டான வேலைக்கு உண்டான கூலி கிடைச்சே தீரும். அந்த அளவுக்கு வந்து டிவைன் பிளெஸிங்ஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. அது வந்து பண ரீதியான சப்போர்ட்டா இருக்கலாம், இல்ல எமோஷனல் ரீதியான சப்போர்ட்டா இருக்கலாம். அது இந்த வாரம் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு பல மடங்கு வந்து அமைஞ்சிரும். அதுக்கு உண்டான பிளெஸிங்ஸை நீங்க ரிசீவ் பண்ணிக்குவீங்க. ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, யாரெல்லாம் வந்து ரெய்கி கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ஜான்வரியில மூணாம் தேதி வரக்கூடிய பேட்ச்ல வந்து வாங்க. அங்க மேஜிக்கை வந்து லைஃப்ல பார்ப்பீங்க. Thank you.